அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தினம்தோறும் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நேற்றைய தினத்தினுடைய ஒரு தொடரை நாம் பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கு எதை பற்றி பார்த்திருந்தோம் ஞாபகம் இருக்கா? லுக்மான் அலைஹி அஸ்ஸலாத்து வசலாம் 31வது அத்தியாயமான லுக்மான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 17வது வசனத்தை தொடர்ச்சியாக பார்ப்போம் என்று சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் நேற்று லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தம்முடைய மகனுக்கு செய்த முதலாவது அறிவுரையாக, யா புனைய அக்கிமிஸ் ஸலாத், என்னுடைய அருமை மகனே தொழுகையை நிலைநிறுத்து என்று சொல்லியிருந்ததை பற்றி பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து லுக்மான் அவர்கள் சொல்லக்கூடிய அடுத்த உபதேசம் என்னவென்றால், வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நீ நன்மையை ஏவு, தீமையை தடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இரு. வஸ்பிர் அலாமா அசாபக, இதனால் உமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளில் நீ பொறுமையை காத்துக்கொள். இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இது உறுதிமிக்க காரியங்களிலிருந்து உள்ளதாகும் என்று தம்முடைய மகனுக்கு அறிவுரை கூறுகிறார். உண்மையிலேயே இன்றைக்கு பெரும்பான்மையான மக்களிடத்தில் பார்க்க முடியாத ஒரு பண்பு என்றால், நன்மையை நோக்கி மக்களை அழைத்து தீமையின் பக்கம் செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய அழைப்பு பணியை இன்றைக்கு பல மக்கள் செய்வதே கிடையாது. தம்முடைய மகனிடத்தில் இதை சொல்லி காட்டுகிறார். உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய தந்தைகளுக்கெல்லாம் என்ன தெரியுமா ஒரு நல்ல தோணும், நம்முடைய பிள்ளைக்கு என்ன தெரியும், எது நன்மை எது தீமை நம்ம பிள்ளைக்கே தெரியாது, நம்ம பிள்ளை போய் என்னத்தை ஏவுறது என்னத்தை தடுக்கிறது, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்தால்தான் தெரியும். லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படி நினைக்கல. அவர் எதை தெரியுமா பதிய வைக்கணும்னு நினைச்சாரு? இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களினுடைய ஒட்டுமொத்த எண்ணம் எப்படி இருக்குன்னா, உலகத்துல நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும், உலகத்தினுடைய ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அழைப்பு பணியினுடைய ஒட்டுமொத்த கூலியும் மறுமையை சார்ந்தது. நம்ம போய் பல நாட்களாக அழைப்பு பணி செஞ்சா நமக்கு யாரும் சம்பளம் கொடுக்க போறது கிடையாது. நம்முடைய கூலி என்பது இறைவனிடத்தில் இருக்கிறது. இதை பதிய வைக்கிறார்கள். ஒட்டுமொத்த நபிமார்களினுடைய ஒரே பணி எதுன்னா அழைப்பு பணிதான். எல்லா நபிமார்களும் தம்முடைய சமுதாயத்திட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? லா அஸ்அலு அலைஹி மின் அஜ்ர், நான் உங்களை இப்படி அழைத்துக்கிட்டு இருக்கிறேனே, சொர்க்கத்துக்கு வாங்க, தீமையின் பக்கம் செல்லாதீங்க, நான் உங்களை கூப்பிடுறேனே, இதனால எனக்கு யாரும் கூலி கொடுக்க போறது கிடையாது. இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், என்னுடைய கூலி அல்லாஹ்ட்ட தான் இருக்குது. மறுமைக்காக உழைக்கக்கூடிய பணியில் தம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்துவதற்கு நினைக்கிறார்கள். இன்றைக்கு பெரும்பான்மையான மக்களினுடைய எண்ணம் என்னன்னா, அழைப்பு பணி அப்படிங்கிறது நமக்கான பணி கிடையாது. அந்த அழைப்பு பணியை நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம். யார் வந்துட்டு 4 வருஷம் ஆலிம் படிக்கிறாங்களோ அவங்க அழைப்பு பணி செய்யலாம், நபிமார்கள் அழைப்பு பணியில செய்யலாம், இல்ல ஒரு தாயா இருக்கிறாரா அவர் அழைப்பு பணியில செய்யலாம், இல்ல கிளையில நிர்வாகியா இருக்காங்களா இவங்க அழைப்பு பணி செய்யலாம், நம்ம எதுக்கு செய்ய என்று பல மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் கடமை. ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஒமன் ரஆ மின்கும் முன்கர், உங்களில் யார் ஒருவர் தீமையை பார்க்கிறாரோ ஃபல் யத்ஃபஹு
பியதிஹி, அவர் தம்முடைய கரத்தால் அதை தடுக்கட்டும். ஃபஇன் லம் தஸ்ததி, அவர் சக்தி பெறலையா, ஃபபி லிசானி, உங்களுடைய நாவால தடுங்க. ஃபஇன் லம் தஸ்ததி, அதுக்கு உங்களுக்கு சக்தி இல்லையா, ஃபபி கல்வி, உங்களினுடைய உள்ளத்தால் தடுத்துக் கொள்ளுங்கள். வதாலிக அலாஃபுல் ஈமான், அது ஈமானினுடைய பலவீனம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எல்லா இஸ்லாமியர்களுக்கும் கடமை என்னன்னா தீமையை பார்த்தால் தடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம நன்மை ஏவுறதும் கிடையாது, தீமை தடுக்கிறதும் கிடையாது. ஆனால் அழைப்பு பணி செய்வதற்கு தடையாக இன்றைக்கு பல தௌஹீத்வாதிகளே இருக்கிறார்கள். நம்ம மற்ற மற்ற மக்கள்கிட்ட போயிட்டு தொழுகைக்கு வாங்க, தொழுகை விட்டுட்டு இருக்காதீங்க, வட்டியில போய் விழுந்துடாதீங்க, வரதட்சணை வாங்காதீங்க, வரதட்சணை கொடுக்காதீங்க, தர்காவிற்கு செல்லாதீர்கள், சந்தன கொடுக்க செல்லாதீங்க, இப்படி நம்ம தாவா பணி செய்வதற்கு போவோம். அப்படி போகும்போது நம்முடைய அழைப்பு பணியை தடுக்கக்கூடிய விதமாக எது தெரியுமா இருக்கு? தௌஹீத்வாதிகளினுடைய நடவடிக்கை இருக்கிறது. நம்ம போய் அவங்களுக்கு அழைப்பு பணி செய்யும் பொழுது அவங்க திருப்பி நம்மளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையில இருக்காங்க. நீங்க இவ்வளவு சொல்றீங்களா, தௌஹீத் ஜமாத்துல இருக்கக்கூடிய இன்னார் என்ன செய்றார் தெரியுமா? பெயரை குறிப்பிட்டு அவர்களினுடைய ஏரியாவை குறிப்பிட்டு சொல்கின்ற அளவிற்கு இருக்கிறார்கள். இந்த ஏரியாவில் இருக்கிற இன்னாரினுடைய மகன் இன்னார் இருக்கிறாரே, அவர் இது செய்யறாரு, வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிறீங்க, அவர் எவ்வளவு போட்டு கொடுக்கிறாரு தெரியுமா? இப்படி தௌஹீத்வாதிகளினுடைய நிலைமை இருக்குது. நீங்க சந்தன கூட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா இந்த தௌஹீத்வாதி என்ன செய்யறாருன்னா கார்ல தம்முடைய குடும்பத்தை கூட்டிட்டு வந்து சந்தன கூட்டுல இறக்கி விட்டு போய்கிட்டு இருக்கிறார். நீங்க வந்து எங்களை போக கூடாதுன்னு சொல்றீங்க, முதல்ல அவர்களிடத்துல தாவா பணி செய்யுங்க. உங்களினுடைய நிலைமை எப்படி இருக்குது, நீங்க உங்களை திருத்தி கொண்டு மற்றவர்களிடத்தில் நாளைக்கு வந்து சொல்லலாம் என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு பலரினுடைய நிலைமை இருந்து வருகிறது. நம்ம நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும் என்றால் நாம் நன்மைகளை செய்ய வேண்டும், தீமை விட்டு தடுத்து கொள்ள வேண்டும். பல தௌஹீத்வாதிகளினுடைய நிலைமையே இன்றைக்கு தீமையினுடைய மறுரூபமாக இருக்கும் பொழுது நம்மால் எப்படி நன்மை ஏவி தீமையை தடுக்க முடியும்? ஆனால் உண்மையிலேயே மிகப்பெரிய கூலி இருக்கிற ஒரே அமல் என்றால் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது. நம்ம எவ்வளவு நற்காரியங்கள் வேணாலும் செய்யலாம், அதுல கிடைக்கிற நன்மையை தாண்டிலும் நமக்கு இந்த அழைப்பு பணியினால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். நீங்க தர்மம் செய்யலாம், அதே இது தர்மம் செய்யன்னு ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி அதுல 5 பேர் தர்மம் செஞ்சாங்கன்னா 5 பேர் தர்மம் செய்ததினுடைய கூலி நமக்கு வரும். நம்ம இரவு தொழுகை 1 மணி நேரம் தொழுகலாம். நம்ம ஒரு 10 பேர்கிட்ட போயிட்டு இரவு தொழுகைக்கு வாங்க என்று அழைப்பு கொடுத்து 10 பேர் வந்து இரவு தொழுகை தொழுதாங்கன்னா 10 பேர் தொழுததினுடைய நன்மையும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்படி இருப்பது மிகப்பெரிய காரியங்களில் ஒன்று. இதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தம்முடைய பிள்ளைக்கு போதித்தார். இந்த போதனையை நாம் நமக்கான போதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய தந்தை இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பான்னு கேட்டா கிடையாது, தெரியல. நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய நிலைமையில் நாம் இருக்க வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமான நன்மைகளை செய்து தீமை விட்டு நாம் நம்மை தற்காத்துக் கொண்டு இன்னும் பிறருக்கும் அந்த நன்மையையும் தீமையையும் எடுத்துக்காட்டி நன்மையின் பக்கம் மக்களை அழைத்து தீமையை விட்டு தடுக்கக்கூடிய உறுதிமிக்க காரியங்களை செய்யக்கூடிய நல்லடியார்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.